நான் இன்னும் சொல்கிறேன், பகிரங்கமாக குற்றம் சாட்டுறேன். இதை திமுக ஏற்கனவே திமுக ஐடி இங்கே வச்சு ஒவ்வொரு வீட்டிலும் போய் இந்த வாக்காளர்கள்லாம் பட்டியல் எடுத்து அவங்க ஃபோன் நம்பர்லாம் வாங்கி அவங்கள வந்து கரெக்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இந்த எஸ்ஆர்ஐ நடத்தினா அந்த வாக்காளர் எண்ணிலிருந்து எல்லாமே மாறும். அதனால் இவங்க போட்டு வச்ச திட்டம் எல்லாமே அவுட்டு. அதனால் இவங்க வந்து ஏற்கனவே அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மீடியாக்கெல்லாம் அப்போ பேசு பொருளாக இருந்தது. ஆதார் கார்டை கேட்டு வாக்காளர் ஐடியை கேட்டு எல்லாத்தையும் கேட்டு இவங்க வந்து ஐடி விங்கி வந்து அந்த பெண் நிறுவனத்தினுடைய புள்ளி விவரங்கள், இவங்களுடைய வியூக வகுப்பாளர்கள் கொடுத்த திட்டங்கள் அத்தனையும் இந்த SIR மூலமாக தவிடுபொடி ஆயிடுச்சு. அதனால் அவங்க பதறாங்க, பதைக்கிறாங்க. இவங்களுடைய கள்ள ஓட்டு போடுற ஐடியா இன்றைக்கி செயல்பட முடியாத ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. அதனால் இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு பக்கம் வழக்கு போடுறாங்க, இதை நாங்கள் எதிர்க்கிறோம் போராடுறோம்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் திமுகவுடைய அமைச்சர்களை பயன்படுத்தி அதிகாரிகளை பயன்படுத்தி இந்த பிஎல்ஓக்களை மிரட்டி அதை வந்து இப்போ இவங்களே எடுத்துக்கிட்டு செய்ய ஆரம்பி இவங்களே மாறி இதை செஞ்சிட்ருக்காங்க.
பிஎல்ஓவே இவங்களாவே மாறிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்களே.